ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 இந்த வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு தேர்தல் அப்படின்னா மக்களவைத் தேர்தல் தான் வந்து நமக்கு எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷத்துல தான் வந்து இந்த 50 வருஷத்துல இல்லாத ஒரு தேர்தல் களத்தை நம்ம தமிழ்நாடு வந்து சந்திக்க போகுது. இந்தியாவே பெரும் எதிர்பார்ப்பை காத்திருக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. சரி, அது என்னென்னலாம் பார்க்கலாம். இப்போ முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து 4 கட்சிகள் வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்கு. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு 4 முனை போட்டிகளில் நம்ம தமிழ்நாடு வந்து இருக்குது. இந்த தேர்தலில் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ள போறது 2 கட்சிகள் தான். அதுல ஒன்று அதிமுக, ரெண்டாவது பாஜக. இந்த 2 கட்சிகளும் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்போராட்டத்தை வந்து சந்திக்க போகுது. அதுல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்து கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேர்தல் கேரளாவில், அதாவது 26ஆம் தேதி, இந்த மாதம் 26ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தல் நடக்கிறதுக்காக மாதிரி மின்னணு இயந்திரங்களை, தேர்தல் ஓட்டு இயந்திரம், அந்த இயந்திரத்தை வந்து அவங்க வந்து பரிசோதனை பண்ணிருக்காங்க. அந்த பரிசோதனை பண்ணும்போது தான் அங்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 20 வாக்கு இயந்திரத்தை அவங்க வந்து பரிசோதனை பண்ணிருக்காங்க. அதுல வந்து 4 இயந்திரத்தில் ஒரு பட்டன் அழுத்தினா 2 ஓட்டு பாஜக விழுறதாவும், மற்ற எல்லா சின்னத்திலையும் வந்து அழுத்தும் போது ஒரே ஒரு ஓட்டு தான் விழுறதாவும் செய்தி வந்து வந்தது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்தியா முழுவதும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. முக்கியம் பார்த்தீங்கன்னா இது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா ஓட்டை வந்து காசை கொடுத்து வாங்குறதை விட பயங்கரமான ஒரு மோசமான செயல் தான் இந்த செயல். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்றத எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சரி, என்ன நடந்தது அப்படின்னு கொஞ்சம் உற்று நோக்கும் போது தான் ஒரு சில தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் காசர்கோடு என்ற இடத்துல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அங்கே தான் இந்த மாதிரி ஓட்டு மின்னணு இயந்திரத்தை சோதனை பண்ணிருக்காங்க. அப்படி சோதனை பண்ணும்போது ஒவ்வொரு பட்டனை வந்து அழுத்திட்டு இருக்கும் போது தான் பாஜக வந்து அழுத்தும் போது 2 ஓட்டு வந்து விழுந்திருக்கு. அதாவது 2 சீட்டு வந்து விழுந்திருக்கு. இதுதான் பார்த்துட்டு ஒருத்தர் வந்து உடனடியாக வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்றாங்கன்னா, இந்த எதனால இப்படி வந்து ஆயிருக்கு அப்படின்னு தேர்தல் அதிகாரிகள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு தேர்தல் அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து சாதாரண விஷயம் தான், மாதிரி ஓட்டு இயந்திரத்துல வந்து ஒரு சில விஷயம் நடக்கிறதெல்லாம் இயல்பு. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த இந்த தேர்தலிருந்து வர அந்த ஓட்டோட அச்சு வந்து இருந்திருக்கலாம், பழுதடைஞ்சிருக்கலாம் இப்படி வந்து சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி வந்து மாதிரியை பார்க்கும் போதும் பழைய ஓட்டுகள்லாம் போட்டிருப்பாங்கல்ல போன வருஷம், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலெல்லாம் பழைய ஓட்டு போட்டிருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே மெமரியில் வந்து இருக்கும். அதை எல்லாமே நாங்கள் வந்து அழிச்சிருவோம். இதை அழிச்சிட்டு தான் இந்த தேர்தலுக்கு புதுசாகவே நாங்கள் வந்து வைப்போம். அதனால இந்த ஓட்டு இயந்திரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, இது அத்தனையும் பொய் அப்படின்னு அந்த தேர்தல் அதிகாரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது வந்து எப்படி இவங்க வந்து நேரில் பார்த்துருக்காங்களா அப்படின்னு நீதிபதி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு தேர்தல் அதிகாரி வந்து கண்டிப்பாக வந்து தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆனாலும் இதில் ஏதாவது பழுது நடந்திருக்குமா அப்படின்றத நாங்கள் வந்து பார்க்குறோம். முக்கியம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலுடைய ஓட்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து மாதிரி ஓட்டு போடும்போது நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து அழிச்சிருவோம், அதனால எந்த தவறும் நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி போட்டிருக்காரு. சரி, இதெல்லாம் தாண்டி இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஓட்டுன்றது வந்து ஒரு ஜனநாயக முறையில் நம்ம இந்தியாவில் பயங்கரமாக செயல்முறைப்படுத்தியிருக்காங்க. அதுவும் உலக நாடுகளிலே இந்தியாவில் மட்டும்தான் முழுமையான ஒரு ஜனநாயகம் வந்து மலர்ந்திருக்கு அப்படின்னு உலக நாடுகளே பேசிட்டு இருக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. முக்கியம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல தலைவர்கள் எல்லாமே வந்து ஓட்டு இயந்திரத்தில் மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் ஜெயிச்ச, அது ஏற்கனவே சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்களே ஜெயிச்ச பிறகு அது வேற மாதிரியா வந்து பேசுவாங்க. இப்படி பல விதங்களில் அவங்க மாறி மாறி பேசுவாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு தேர்தல் அதிகாரிகள் வந்து நடுத்தரமாக வந்து செயல்பட்டு வராங்க. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் சொல்வது வந்து உண்மையாக தான் வந்து இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து மாதிரி சோதனை செய்யும் போது 2 கட்சி 3 கட்சி, அதாவது அந்த எத்தனை கட்சிகள் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்களோ அந்த 10 வேட்பாளர்களையே நிப்பாட்டி 100 ஓட்டு 200 ஓட்டுக்கு மேலே வந்து செக் பண்ணுவாங்க, போட்டு போட்டு செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணிட்டு தான் அந்த ஓட்டு இயந்திரத்தையே வந்து அந்த பூத்துக்கு வந்து அனுப்பி திரும்ப ஓட்டை வந்து சேகரிப்பாங்க. இப்போ அப்படி தான் இந்த 20 இயந்திரத்தை சோதனை பண்ணும்போதும் இந்த மிஸ்டேக் வந்து நடந்ததை சொல்கிறாங்க. இருந்தாலும் இது எல்லாமே சரி பண்ணி தான் நாங்கள் வந்து அனுப்புவோம் அப்படின்னு தேர்தல் அதிகாரின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கிற, பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற இந்த தேர்தல் வந்து நம்ம இந்தியாவே பயங்கரமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா தமிழகம் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டை கொடுக்கக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் வந்து இந்தியாவுடைய பிரதமர் யார் அப்படின்றத தலையெழுத்தையே நிர்ணயிக்கக்கூடிய சக்தி கூட தமிழகத்துக்கு வந்து இருக்குது. ஏன் சொல்றேன் அப்படின்னா 40 இடங்கள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பக்கம் வந்து எந்த பக்கம் வந்து ஜெயிச்ச கட்சி சாயுதோ அதுல வந்து மிகப்பெரிய பலம் வந்து ஒளிஞ்சிருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டில் தற்போதைய கருத்து கணிப்புப்படி திமுகவுக்கு வந்து 99% வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. அதாவது மொத்தம் 39 இடங்களையும் வந்து திமுக தான் பிடிக்கும். ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல அப்படி இல்லை அப்படின்னா 38 இடங்களை பிடிக்கும். பாஜக ஒரு இடம், அதிமுக ஒரு இடம் பிடிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கும் கூட சுத்தமாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி முக்கியம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரை வந்து தமிழ்நாடே வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அங்கே வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நிற்கிறாரு. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து பாதி பேர் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாருன்னு சொல்றாங்க, பாதி பேர் கண்டிப்பாக தோத்துருவாங்கன்னு சொல்றாங்க. கருத்து கணிப்புல இது தோத்துருவார் அப்படின்னு தான் சொல்றாங்க. முக்கிய காரணம் என்னன்னா பாஜகவில் வந்து அண்ணாமலை லேட்டஸ்டாக தான் வந்து வந்தாரு. ஆனால் வந்த கொஞ்ச நாள்லயே வந்து பரபரப்பாக வந்து இயங்கி எப்படினாலும் நான் பாஜக வந்து தூக்கி நிமித்தி காட்டுறேன் பாரு, தமிழகத்தில் பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியா வந்து உருவெடுக்கும், அதுக்கு நான் உத்தரவாதம் அப்படின்னு இறங்கி பயங்கரமா தமிழ்நாடு ஃபுல்லா நடைப்பயணமா வந்து மேற்கொண்டு பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்துறேன் அப்படின்னு செஞ்சாரு. ஏற்கனவே ஆந்திராவில் லேட்டஸ்டான முதல்வர்கள் வந்து அந்த ஆந்திரா ஃபுல்லாக பயணம் செஞ்சு தான் வந்து அவர் கடைசியில் வந்து வெற்றி அடைஞ்சாரு. அதே போல் தமிழ்நாட்டில் இந்த போன எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக இயங்கி எல்லா இடத்துக்கும் போயிட்டு கிராம கிராமமாக வந்து பேசினாரு. பேசி தான் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து முதலமைச்சர் ஆனார். அதே போல இந்தியா முழுவதும் நம்ம காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து நடைப்பயணம் மேற்கொண்டு அவரும் தன்னுடைய வாக்குப்பதிவை வந்து ரொம்ப வெறித்தனமாக வந்து வாக்கு சேகரிச்சாரு. ஆனாலும் அப்படி நம்ம தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பாக நம்ம சேகரிச்ச முடியும்னா கண்டிப்பாக பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம மோடிக்கிட்ட வந்து ஐடியா வந்து கொடுத்துருக்காரு. இதனால மோடி ஓகே இதுதானே பிரச்சனை, ஓகே நீ வந்து நடைப்பயணம் மேற்கொள்ளு, எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எஃபோர்ட் போடு, கண்டிப்பாக பாஜக வந்து அங்கே தமிழகத்தை வந்து கால் ஊன்றணும், அதுக்கு நீ என்னென்னலாம் சொல்றியோ அதுக்கு எல்லாமே நான் தலையசைக்கிறேன், நான் எல்லாமே கேட்குறேன். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வடநாட்டை ஃபுல்லாக நாங்கள் பிடிச்சிட்டோம், ஆனால் தென்னிந்தியாவில் தான் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் இதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மாநிலமும் கொஞ்சம் அசையுது, ஆனால் தமிழகம் மட்டும் சுத்தமாக அசையவே மாட்டேங்குது. அதுக்கு நீ தான் வந்து ஏதாவது வந்து ஒரு ஐடியா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் மோடியை வந்து சொல்லிருக்காரு. அதனால நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நான் உசுரை கொடுத்தாவது நான் எப்படியாவது இந்த பாஜக வந்து தமிழகத்தில் காலுன்ற மாதிரி வந்து ஐடியா பண்ணுறேன். ஏன்னா இந்த நேரத்தில் தான் ஜெயலலிதா வந்து இறந்து அதிமுகவில் எதுவுமே வந்து இல்லை, அதனால நிலையான ஒரு எதிர்க்கட்சி தலைவரே கிடையாது. இந்த எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். நம்ம பாஜக இந்த நேரத்தில் வந்து காலை ஊன்றோம், தமிழகத்தில் வந்து வின் பண்றோம், இதுவுமே வந்து இதுக்கு மேல நம்மளை வந்து அசைக்கவே முடியாது தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து நம்ம மோடிகிட்ட வந்து சொல்லிருப்பாரு. அதனால தான் பாஜக முழு முயற்சியா இறங்கி பயங்கரமா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம 5-6 முறை வந்து மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அங்கேயும் இங்கேயும் பரபரப்பாக ஓடி எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஓட்டு வந்து சேகரிச்சாரு. அதுவும் மிகப்பெரிய மீட்டிங்லாம் வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு வந்து பண்ணாங்க. ஆனால் இதுக்கிடையில வந்து தற்போது மிகப்பெரிய ஒரு தகவல் வந்து காத்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, இவ்வளோ ஓடி ஆடினது எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு தான் வந்து கருத்து கணிப்பாளர் வந்து முக்கிய பத்திரிகையாளர்களும் முக்கிய விமர்சகர்களும் வந்து சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டை வந்து திமுக அதாவது திராவிட கட்சிகளை வந்து அசைக்கவே முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து புதுசாக ஒரு கட்சி வந்தால் மட்டும்தான் இந்த தமிழகத்தை வந்து மாற்ற முடியும். ஒன்று நாம் தமிழர் கட்சி, அப்படி இல்லைன்னா வந்து விஜய் கட்சி, இந்த மாதிரி அதிமுக திமுக இந்த மாதிரி கட்சிகள் தான் வந்து நம்ம தமிழகத்தை வந்து ஆள முடியும். ஒரு தேசிய கட்சி, ஒரு காங்கிரஸோ ஒரு பாஜகவோ நம்ம நாட்டில் வந்து நிலைநாட்ட முடியாது அப்படின்னு எல்லாமே வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் இருக்கட்டும், ஓகே பரவாயில்ல, இப்போ பாஜகவே வர வேண்டாயா. ஆனாலும் இப்போ பாஜக தலைவர் வந்து வின் பண்ணி ஆகணுமே, அதுவும் கோவை பகுதியில், கோவையில் தான் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து நிற்கிறாரு. இப்போ அந்த பகுதியை வந்து எப்படியோ டார்கெட் பண்ணி உசுரை கொடுத்தாவது அங்கே வின் பண்ணி ஆகணும். அப்போதான் வந்து பாஜக நமக்கு கொஞ்சம் நஞ்ச மரியாதை இருக்கிறது கூட வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சுத்தமாக எல்லாத்தையும் வந்து தலையில முக்காடு போட்டு போக வேண்டியதான் அப்படின்னு பிளான் போட்டவங்க பாஜக எங்கே வரலானாலும் பரவாயில்ல, ஆனால் கோவை தொகுதியில் கண்டிப்பாக வந்தாகணும் அப்படின்னு முழு மூச்சா இறங்கி பயங்கரமாக வந்து வேலை செஞ்சாங்க. இதில் முக்கியமாக ஒன்று கவனிக்கணும், பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பாஜக கால் ஒன்றோம், அதுவும் நாங்கள் ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட காசே தரமாட்டோம், நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறோம், எங்களுக்காக வந்து கண்டிப்பாக மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து பரபரப்பாக பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து புதுசு புதுசாக வந்து அறிமுகப்படுத்தினாரு, சொன்னாரு.
இந்த 10 வருஷம் செய்யாத்தியா நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி மக்களும் பேச ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவர் விடாமுயற்சியை கண்டிப்பாக நான் எப்படி தான் வின் பண்ணுவேன் அப்படின்னு அவரும் வந்து ட்ரை பண்றாரு. பாஜக வரத்துக்கு 99% வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் ஒன்று கவனிக்கணும், ஒரு ரூபா கூட பணப்பட்டோட பண்ணவே மாட்டேன், மற்ற கட்சிங்க தான் வந்து அங்கே பண்ணிட்டாங்க இங்கே பண்ணிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் கோவை பகுதியில் நிறைய இடத்துல வந்து பாஜக கட்சியினர் வந்து பணப்பட்டோட வார்டு வாரியாக வந்து பிரித்து பிரித்து கொடுக்கும்போது தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து நேரடியாக போய் பிடிச்சிருக்காங்க. அதுவும் பல லட்சம் ரூபாய் வந்து கையங்களமாக பிடிச்சி அந்த பாஜக உறுப்பினர்கிட்டேருந்து அந்த வார்டு வாரியாக உள்ள லிஸ்ட் எடுத்து அவங்கள்ட்டலாம் வந்து கணக்கெடுத்தது எல்லாத்தையும் டோட்டலாக வந்து பிடிச்சிருக்காங்க. அப்படி பிடிச்ச ஒரு 2-3 இடத்துல வந்து நேரடியாக அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இப்போதான் பாஜகவே வந்து தத்தளிக்குது. அதாவது நம்ம காசே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது தலைவரே அப்படின்னு பாஜகவுக்கு பயங்கரமாக வேலை செய்கிறவங்கெல்லாம் அங்கே போய் சொல்லிருப்பாங்க பிறகு. அதனால பணத்தை அடித்து இறக்குங்கடா அப்படின்னு அந்த ஒரு தொகுதியில இறக்கணும் அப்படின்னு ஃபுல்லாக திமுகவை விட அதிகமாகவே வந்து பாஜக வந்து பணத்தை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக இதில் வின் பண்ணி ஆகணும், வின் பண்ணல அப்படின்னா வந்து மத்தியில் காய் துப்பணும் அப்படின்னு அவங்களே வந்து திட்டம் போட்டு பிளான் பண்ணி இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க ஆட்டுக்கு என்னென்னலாம் சோதனை வருதுன்னு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தில் முக்கியமான ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக. அதிமுகவும் திமுகவும் பயங்கரமான ஒரு போட்டியாக வந்து ஒரு நேரத்தில் வந்து போயிட்டு இருந்தது. இப்போவும் போட்டி தான். முக்கியம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா இங்கே இருந்த பெரிய பெரிய ஆடுகள்லாம் வந்து இப்போ பாஜக பக்கம் சேர்ந்தது தான். இப்போ இவர்கிட்ட வந்து அதிமுக தனியான ஒரு கட்சி தான் வந்து இருக்குது. இங்கே வந்து யாரும் பக்கபலம் இல்லை. இருந்தாலும் அங்கே வந்து ஓபிஎஸ் தினகரன் அந்த மாதிரி போனதால இவர் என்ன பண்ண தெரியாம முடிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் இப்போ உள்ள கருத்து கணிப்பில் வந்து அதிமுகவுக்கு உள்ள ஓட்டு 1% கூட வெளில போவாது அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு வந்து வந்திருக்கு. அதனால அதிமுகவை தமிழ்நாட்டில் அசைக்கவே முடியாது. அதாவது ஒரு கட்சி வரலன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியோ ஒரு விஜய் கட்சியோ வந்து இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு பாஜகவோ இல்லை வேற கட்சியோ வந்து ஒரு பாமகவோ வந்து இந்த வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது, ஒரு அதிமுக இடத்த பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி விமர்சகர்கள் கருத்து கணிப்பெல்லாம் வந்து வெளியே வந்திருக்குது. இப்படி இருக்க இப்போ ஒரு முக்கியமாக தமிழ்நாட்டில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக திமுக தான் 39 இடத்த வந்து பிடிக்கும். பாண்டிச்சேரிலையும் வந்து அதுதான் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மற்ற ரெண்டு கட்சிகள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக 23%, பாமகவுக்கு 18% வந்து ஓட்டு வரும். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 7% இல்லைன்னா 8% சொல்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த ட்ரிப் வந்து 14லேருந்து 15% வந்து ஓட்டு வரும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எல்லாரும் நம்புகிறாங்க. ஏன்னா மக்களோட இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகுது. முக்கியமாக வந்து விஜய் ஓட்டுகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து போகுது. சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ இந்தியாவுக்கு வந்து யாரா பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கண்டிப்பாக மீண்டும் மோடி தான் அப்படின்ற மாதிரி 75% கருத்து கணிப்பு வந்து வெளில வருது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா வடநாடுகள் ஃபுல்லாகவே வந்து பாஜக மிகுதியாக வந்திருக்கு. நம்ம தென்னிந்தியாவில் மட்டும்தான் வந்து காங்கிரஸுக்கு வந்து இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாடு காங்கிரஸுக்கு வந்து இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் காங்கிரஸ் வந்துருக்கு, கேரளாவில் கொஞ்சம் வந்துருக்குது. ஆனால் கர்நாடகாவில் வந்து பாஜக வந்துருக்கு. இப்படி தென்னிந்தியாவில் பயங்கரமாக வந்திருக்குது. அதே போல் வட இந்தியாவில் வந்து காங்கிரஸுக்கு வந்து இல்லை, ஓட்டு இல்லை அதிகமாக. அதனால வந்து 300 இடங்களை பாஜக தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. 70 இடமோ 80 இடமோ அவ்வளோதான் வந்து காங்கிரஸ் வந்து பிடிக்கும்னு சொல்கிறாங்க. எது என்னன்ட்டு உலக நாடுகளே வந்து ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்கு நம்ம தேர்தலை. கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலை யார் வின் பண்ணாலும் மிகப்பெரிய பாதிப்போ மிகப்பெரிய சாதக பாதகமோ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக வந்திருக்காது. ஏன்னா பாஜகவோ இல்லை காங்கிரஸோ வந்து இங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா மாநில கட்சி கண்டிப்பாக அதனுடைய வேலைகள் வந்து தாராளமாக செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து நடக்கக்கூடாது. ஏன்னா பாஜக நம்ம தமிழகத்தெல்லாம் வந்து வின் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தேசிய கட்சி எதுவாக இருந்தாலும் நம்ம தமிழகத்தெல்லாம் வின் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அப்படின்னா அவங்க முழுசாக வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து முழுக்கு போட்டுருவாங்க. சுத்தமாக வந்து அவங்க டோட்டலாகவே தமிழ்நாட்டை வந்து மாற்றிடுவாங்க. டோட்டலாக மாற்றிடுவாங்கன்னா இது ஒரு வட இந்தியாவே மாற்றிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கொலாப்ஸ் ஆகி நம்ம தமிழ்நாட்டையே வந்து சின்னாபின்னமாக்கிட்டுருவாங்க. அதனால பாஜக வரத்துக்கு 99% வந்து வாய்ப்பு கிடையாது. ஏற்கனவே வெறுப்பில் தான் வந்திருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். ஓகே, மீண்டும் இதே போல சம்ம ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.